வியாபாரங்களில், தொழில் துறைகளில் தங்களது ஆதிக்கத்தை படிப்படியாக மேலெழுப்புவார்கள். அனைத்து தொழில்களும் அவர்களின் கட்டுப்பாட்டில் வரும், அல்லது அவர்களின்றி எந்த தொழிலும் இயங்காது என்ற நிலை உருவாக்கப்படும். உங்கள் பகுதியில் நடக்கின்றதா இல்லையா சிந்தித்து பாருங்கள். அடிப்படை வேலைவாய்ப்புகளில் முதலில் இடம் பிடிப்பார்கள். படிப்படியாக அதிகாரமிக்க இடங்களையும் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவார்கள். இது இப்படியே இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடந்தால் இறுதியில் சொந்த மண்ணிலேயே நம் மக்கள் காலனி ஆதிக்கம் போல் ஆகிவிடுவார்கள். இவற்றையெல்லாம் அவர்கள் செய்வதற்கு வழி செய்து கொடுப்பது யார் தெரியுமா? நம் மக்களிடையே இருக்கும் ஒற்றுமையின்மைதான், பிளவுபட்டு கிடப்பதுதான். மறுபடியும் மறுபடியும் கூறுகின்றோம், தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைந்து நில்லுங்கள். நம்முடைய அலட்சியத்தினாலும் அரசியல் புரிதல் இன்மையினாலும் எவ்வளவோ நிலப்பகுதிகளை இழந்திருக்கின்றோம். காவிரி தோன்றும் குடகுமலை, பெங்களூரு எனும் பெங்களூரு, திருப்பதி, மூணாறு என்று எத்தனையோ தமிழ் நிலங்களை பறிகொடுத்திருக்கின்றோம். இன்று திருவண்ணாமலையை, பழனியை நம்மிடமிருந்து தட்டி பறிக்க ஒரு பெருங்கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால், நாமும் இதை பற்றி கவலை இல்லாமல் இருந்தால், நாம் இருக்கும் இடமும் வசிக்கும் வீடு மனைகளும் ஒரு நாள் நம்மிடமிருந்து பிடுங்கப்படும். கடந்த சில தலைமுறைகளில் நம்முடைய ஒற்றுமையை நாம் தவறவிட்டதால் தான் இன்று தமிழுக்கே தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில், அரசியலில் ஆளுமை செய்து வருகின்றார்கள். தமிழர்களை வந்தேரிகள் என்று பேசத் தொடங்கியிருக்கின்றார்கள். ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தெலுங்கர்கள் என்று கிழவிகளெல்லாம் மாதட்டி கொண்டு சுவரொட்டி ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். நம் வரலாற்றை அழித்து கல்வெட்டுகளை கரைத்து தமிழினத்தை தகர்க்க துடிக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகின்றது. இனிமேலும் விழித்துக் கொள்ளாமல் இருந்துவிட்டால் இந்த இனம் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும், சிதறடிக்கப்பட்டுவிடும்.